சென்ட்ரல் கவர்மெண்டோட திட்டங்களை தமிழக அரசு முறையாக செயல்படுத்துதா?
செயல்படுத்துறது இல்லைங்கன்னா காரணம், 2019 நம்முடைய மத்திய அரசு PM Kisan திட்டத்தை கொண்டு வந்த பொழுது இதனுடைய திட்டம் என்னங்கன்னா, சிறு குறு விவசாயிகள் அப்படின்னா 2 ஹெக்டர், ஒரு ஹெக்டர் வந்து 1.47 ஏக்கர், 2.47 ஏக்கர். அப்ப 4.94 ஏக்கருக்கு கீழே யார் இருக்காங்களோ அவர்களுக்கு 6000 ரூபாய் பணம் கொடுக்குற ஒரிஜினல் திட்டம். இதை மத்திய அரசு 6 மாசம் கழிச்சு ரிவைஸ் பண்றாங்க. எல்லோருக்கும் பொருந்தும், எல்லா விவசாயிகளுக்கும் பொருந்தும். நீங்க எவ்வளவு லேண்ட் வச்சிருந்தாலும் 6000 ரூபாய் வரும். அதுக்கு மத்திய அரசு ஒரு கண்டிஷன் போட்டாங்க. இந்தந்த கண்டிஷன்ல இருக்கிற விவசாயிகளுக்கு பொருந்தாது. உதாரணத்துக்கு பஞ்சாயத்து மெம்பரா இருக்கக்கூடாது, லோக்கல் பாடியில் எந்த பொறுப்புல இருக்கக்கூடாது, எம்எல்ஏ எம்பியா இருக்கக்கூடாது, பென்ஷன் வரக்கூடாது, 10,000 ரூபாய்க்கு மேல பென்ஷன் வந்தா பொருந்தாது, இன்கம் டேக்ஸ் கட்டக்கூடாது. இந்த மாதிரி சில கண்டிஷன். அதெல்லாம் நீங்க எடுத்தீங்கன்னா தமிழகத்துல 43 லட்சம் விவசாயிகள் 2021 பயனடைஞ்சாங்க. 43 லட்சம் விவசாயிகள். இன்னைக்கு அது 21 லட்சம் விவசாயிகளா வந்திருக்கு. நாங்கள் கேட்பது, தமிழக அரசு 2015-16 தமிழக அரசு ஒரு புள்ளி விவரம் கொடுத்தாங்க. தமிழகத்துல விவசாயிகள் அப்படின்னா உதாரணத்துக்கு அண்ணாமலை ஒரு விவசாயினா என் பேர்ல பட்டா சிட்டா இருக்கா? தமிழகத்துல 79,38,000 பேர் அந்த மாதிரி இருக்காங்க. 78, 79.38, 79,38,000 விவசாயிகள். அதுல இந்த கேட்டகரியில யாரு வர்றாங்கன்னா தமிழக அரசே 39 லட்சம் சொன்னாங்க. 39 லட்சம்.